ஊழல்னு இவங்க ஒண்ணு சொல்றாங்கல்ல, அமலாக்கத்துறை போய் சோதனை நடச்சுல்ல, அமலாக்கத்துறை எதன் அடிப்படையில் சோதனை நடத்தியது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. இந்த எஃப்ஐஆரை யார் ஃபைல் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, டிவிஏசி. இந்த மாநில அரசினுடைய டிவிஏசி எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் ஏ அப்பா இவ்வளவு ஊழலா அப்படின்ட்டு அமலாக்கத்துறை உள்ள வருது. ரைட். மாநில அரசினுடைய எஃப்ஐஆர் மொத்தம் எத்தனை எஃப்ஐஆர் தெரியுமா? நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர். எத்தனைங்க? நாற்பத்தோரு எஃப்ஐஆர். அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல், லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு காவல்துறை போய் என்ன செய்யறாங்க? சோதனை நடத்துறாங்க. அப்படி சோதனை நடத்தி அவங்க அங்க இருக்கக்கூடிய கணக்கில் வராத பணம் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்ப அது கணக்குல வராத பணம்னு சொல்லி அதை வந்து லஞ்சமா ஊழலா கணக்கிட்டு வழக்கு பதிவு செய்யறாங்க. அப்படி நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஃபைலா இருக்குங்க. இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆரின் அடிப்படையில் இப்ப டி நம்ம இடி அமலாக்கத்துறை உள்ள வருது. இங்க ட்விஸ்டே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல அண்ணாமலை காது இருக்குதா? காது இருக்குதா? அக்கா தமிழிசை அவர்களே காது இருக்குதா? நல்லா கேளுங்க. இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. கேக்குதா அண்ணாமலை? எந்த ஆட்சி காலத்துல? முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் எப்ப பதிவானது? அஇஅதிமுக ஆட்சி காலத்துல. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான அஇஅதிமுக ஆட்சி காலத்துல டாஸ்மாக்ல மதுபான கடைகள்ல கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்படுகிறது. அதன் அடிப்படையில் மாநில காவல்துறை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்கிறார்கள். மொத்தமா இந்த முப்பத்தி நாலு அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட முப்பத்தி நாலு, திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஏழு, மொத்தமா நாற்பத்தோரு எஃப்ஐஆர். இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆரையும் ஒன்னா சேர்த்து அமலாக்கத்துறை எடுத்துக்கிட்டு அமலாக்கத்துறை உள்ள வருது. ஏன் சார் நாற்பத்தோரு எஃப்ஐஆரையும் ஒன்னா எடுக்கணும்? திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற இந்த ஏழு எஃப்ஐஆர் மட்டும் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அமலாக்கத்துறைக்கு ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம்னா, முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல, எவ்வளவுங்க? முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு இடத்துல வருமானத்திற்கு அதிகமாக அல்லது வந்து சட்டப்பூர்வமற்ற முறையில் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா பணம் பரிவர்த்தனை நடக்குது, பணம் இருக்குது, ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா தான் அமலாக்கத்துறை உள்ள வரும். பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு அமலாக்கத்துறை வராது, வரக்கூடாது. அப்போ ஏழு எஃப்ஐஆரா எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடையாது, இந்த முப்பது லட்சம் ரூபாங்கிற அமௌண்ட் வராது. அவங்களுடைய அவங்களுடைய அந்த இது இருக்குல்ல, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அவங்களுடைய விதிமுறைகள், அமலாக்கத்துறையினுடைய விதிமுறைகள்ல முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கணும். அப்ப முப்பது லட்சம் ரூபாய்க்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது, எட்ரா அந்த பழசெல்லாம் எடுறா, அதிமுக ஆட்சி காலத்துல எல்லாம் போட்டதெல்லாம் எடுறா அப்படின்னு சொல்லி அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரின் கணக்கில் எடுத்து மொத்தம் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஆக்கி அமலாக்கத்துறை வந்து இப்ப யார குற்றம் சாட்டுகிறது? யார? இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை குற்றம் சாட்டுகிறது. இப்ப அதிமுகவோட கூட்டணியில இருந்தது யாரு? இப்ப அண்ணாமலையுடைய பங்கு என்ன நம்ம இப்ப பேசுவோம். இப்ப ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்றது யாரு? அண்ணாமலை. அண்ணாமலை தானே சொல்றான் ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்றான். இதுல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் எப்ப ஃபைல் பண்ணப்பட்டுச்சு? அதிமுக ஆட்சி காலத்துல. அப்ப அஇஅதிமுக ஆட்சி காலத்துல அஇஅதிமுக கூட்டணியில இருந்தது யாரு? பாஜகவும் அண்ணாமலையும். அப்ப நான் என்ன கேக்குறேன், இன்னைக்கு இந்த ஏழு எஃப்ஐஆரின் அடிப்படையில இந்த ஊழலுக்கு முதல் குற்றவாளியே முதலமைச்சர் தான் அப்படின்னு நீ அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டை தூக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் மீது அண்ணாமலை வைப்பேன்னு சொன்னா, நான் என்ன கேக்குறேன், கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல பெரும் முறைகேடு நடந்ததாக போடப்பட்ட எஃப்ஐஆரின் அடிப்படையில தான் நீ இப்ப விசாரணைக்கு வர, இந்த ஆட்சி காலத்துல விசாரணைக்கு வர்ற. அப்ப அப்பவே ஏன் அஇஅதிமுக ஆட்சி காலத்திலேயே ஒன்றிய அரசு இல்லையா, பாஜக ஆட்சியில இல்லையா, மோடி பிரதமராக இல்லையா, இல்ல அண்ணாமலை நீ தான் இல்லையா, எங்கேயாவது எங்கேயா போயிருந்தியா, எங்கேயா செவ்வாய் கிரகத்துக்கு சந்திர கிரகத்துக்கு போயிருந்தியா, இந்த அமலாக்கத்துறை இருந்துச்சா இல்லையா? ஏன் அஇஅதிமுக ஆட்சி காலத்துல நடைபெற்ற ஊழலுக்கு திமுக ஆட்சி காலத்துல சோதனை போடுற? ஏன் போடுற? ஏன்னா இப்ப நான் சந்தேகிக்கிறேன், அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இந்த நடைபெற்ற முறைகேட்டுல அண்ணாமலைக்கு ஒரு பெரும் பங்கு வந்திருக்கு, அப்படிதானே? பெரும்பங்கு வரலன்னா நீ அப்பவே பேசியிருக்கணும்ல. உண்மையா இல்லையா நான் கேட்கறது?